வணக்கம் நண்பர்களே, இப்போ உங்களுக்கு சுவாரஸ்யமான தகவல். இது அன்னளவாக இது நான் நினைக்கிறேன் உறுதிப்படுத்துவது கடினம். இருந்தாலும் அந்த காலப்பகுதியில் வலிகாமம் மேற்கில் பண்ணாகம் பண்ணாகம் தொல்புரம் சுழிபுரம் வழக்கம்பர பத்திரகாளி கோயில் இது பண்ணாகத்துக்கு வருகிறது. வட்டுக்கோட்டை
ஆ என்ன அம்மிக்கல்லு மாதிரி இருக்கிற அடுப்பு வாயா? உண்ட மூஞ்சிய நீ கண்ணாடியில் பார்க்குற இல்லையாடா? அடுப்பு வாயா என்னடா பண்ணா கதை கதைக்கிற பெண்ணாட பயல்? நீ கதைக்கிறதுன்னு சொன்னால் ஒழுங்க கதை, சரிதானே? நீ கடந்த கால வரலாறுகளை பற்றி அமிர்தலிங்கம், ஆலால சுந்தரம், சரிதானே, தந்த செல்வாவின் கதைகளை கதைக்கிறேன்னு சொன்னால் அந்த கதையை பற்றி மட்டும் கதை, சரிதானே? நீ என்ன தேடா சொல்ல வார? ஏண்டா அம்மிக்கல்லு மாதிரி இருக்கிற அடுப்பு வாயா நீ என்ன தேடா சொல்ல வார? என்ன நீ கதைக்கிற? பெரிய அரசியல் ஞானி மாதிரி கதைக்கிற, இந்திய ராமி காலகட்டத்தில் மாத்தியாண்ட கதை கதைக்கிற, அமுதலிங்கத்தை பற்றி கதைக்கிற, முன்னோரி பாய்தல் இராணுவ நடவடிக்கையை பற்றி கதைக்கிற, செம்மணியில் நடந்த கிருசாந்தி கொலை வழக்கு சம்பந்தமான கதை கதைக்கிற, ராஜபக்ச பற்றி கதை கதைக்கிற. ஏண்டா கேட்கிறவன் கேணையன் என்று சொன்னால் எரும மாடும் ஏரோப்ளேன் ஓடுமண்ட மாதிரி தான் அம்மிக்கல்லு மாதிரி இருக்கிற அடுப்பு வாயா நீ இணைச்சி கொண்டா கதை சொல்ல வார. ஏதோ நீ பெரிய அண்ட புழுவன் ஆசை புழுவன் மாதிரி இருந்தோண்டு வெளிநாட்டில் போய் இருந்தோண்டு ரீல் விட்டோண்ட நீ ஏதோ பெரிய ஆளாடா. ஆ மேடா அடுப்பு வாயா நீ பெரிய ஆளாடா? மான கல்வி பணிமனையில் என்னடா நீ என்னடா டொய்லெட் கழுவினீங்கடா பெண்ணாட பையில பிரேதடா வெளிநாட்டுக்கு போய் நீ பெரிய வரலாற்று கதை கதைக்கிற. அங்கே திருவையும் கூட்டி கோப்பையும் கழுவி போட்டு விஸ்கியை அடித்தோடனே உங்களுக்கு வரலாறை பற்றி ஞாபகம் வந்துடும் என்னடா பெண்ணாட பயலே பண்ணாகத்தை பற்றி கதைக்கிற. வாரண்டா போகிறோம் மிச்சத்தை மறுக்கா கேள், கேட்டு போட்டு தான் அடுப்பு வாயா உனக்கு இருக்குது கேள் இதை.
தொண்ணூறாம் ஆண்டு திகார் ஜெயிலில் இருந்து டென் ஒரு சோடி செருப்போடையும் மூன்று உடுப்போடையும் வந்தவர் தான் டக்ளஸ் சிவானந்தா. யாழ்ப்பாணத்தை யாழ்ப்பாணத்துக்கு அதாவது யாழ்ப்பாணத்தில் தேர்தல் வைக்கலாண்ட தீவு பகுதியில் பதினாலு பெட்டியை வச்சு போட்டு பதினாலு பெட்டிக்கையும் அஞ்சு ஆறு ஏழு என்று அந்த அந்த ஊரில் பிறந்தாங்க. நயினாதீப பதிஞ்சவியாக இருந்தாலும் பிறந்த ஊருன்ற அடிப்படையில் வாக்குகள் போட்டு தான் இந்த ஏழு தீவில இருந்தும் ஆக்கள் வந்தது. பாராளுமன்றத்துக்கு வந்த ஆக்கள் டக்ளஸ் சிவானந்தா. சரிதானே? இந்த அஞ்சு வாக்குகள் ஏழு வாக்குகள் பெற்று வந்தார்கள். வந்தவர்கள்லாம் இந்த நீங்கள் சொல்கிற ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி. அது
ஏண்டா அம்மிக்கல்லு மாதிரி இருக்கிற அடுப்பு வாயா என்ன திகார் ஜெயிலே என்ன டக்ளஸ் தான் வளர்ந்தாவே நீ பிடிச்சி வச்சிருந்த நீ அடுப்பு வாயா? தொண்ணூறாம் ஆண்டு திகார் ஜெயில இருந்தவடா. என்ன உண்ட கொப்பன் வீட்டு சொத்துல ஒரு சோடி செருப்பையும் சொப்பின் பேக்கை நீ அடா வேண்டி கொடுத்த நீ அடுப்பு வாயா? ஆளும் மண்டையும் உண்ட மூஞ்சிய போய் கண்ணாடியில் முதல் பேர்றா பெண்ணாட பரதேசி. டிக்டாக்கில் வந்து கதைக்க வார பொன்ன பயல திகார் ஜெயிலில் இருந்தார், ஒரு சோடி செருப்போட வந்தார்.
தீவு பகுதியில் நாலஞ்சு வாக்கோட எம்பி பதவியாக வந்த வினம். கரம்பன் சண்முகானந்தா வித்தியாசாலை ஈபிடிபி வித்தியாசாலையாக இருந்தது. ஏண்டா அம்மி கல் மாதிரி இருக்கிற அடுப்பு வாயா? ஒரு ஆரம்ப கல்வியை புகட்டுகின்ற பாடசாலையே டக்ளஸ் தேவானந்தாவும் இபிடிபின்ற பேர்லையும் இருக்கிறதுன்னு சொன்னால் அது எவ்வளவு பெருமையடா. இன்றைக்கும் அந்த பாடசாலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எத்தனையோ ஆயிரம் மாணவர்கள் நல்ல நிலையில கல்வி கற்று வெளியேறி கொண்டிருக்கின்றார்கள். சரிதானே? ஓயல் வரைக்கும் இருக்கின்றது. அப்படி ஒரு பாடசாலை இருக்கிறது நல்ல பெருமை தான். டக்ளஸ் தேவானந்தாவின் பெயர்லையும் இபிடிபின்ற பேர்லையும் இருக்கிறது நல்ல பெருமை தான். ஆனால் அடுப்பு வாயா, நீ ஒரு விஷயத்தை சொன்ன இல்லை ஐயா, பபல் கவசவானத்தில் வாரவர் என்னடா உண்ட கொப்பனும் கோத்தைமாடா டிரைவரும் கொண்டக்டரும் பபல் கவசவானத்தில் அம்மிக்கல்லு மாதிரி இருக்கிற அடுப்பு வாயா கதை சொல்கிறாடா. அவங்க இருந்து கொண்டு வெளிநாட்டில் போயிருந்து கொண்டு பிஸ்கி அடிச்சு போட்டு டேய் அடுப்பு வாயா. டக்ளஸ் தேவானந்தா செம்மணி விஷயத்தை கொண்டு இல்லையடா. டக்ளஸ் தேவானந்தா தலைமை வகிக்கின்ற ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஈபிடிபி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் டக்ளஸ் தேவானந்தாவின் தலைமையிலே ஈபிடிபி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் செம்மணி விடயத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்தவர்கள். அதை விசாரணைக்கு கொண்டு வர வேண்டும், மனித உரிமை ஆணைக்குழு மூலியமாக கொண்டு வந்தவர்கள் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஈபிடிபி நாடாளுமன்ற உறுப்பினர்களே ஒழிய டக்ளஸ் தேவானந்தா தான் கொண்டு வந்தேன்னு சொல்லலடா. பெண்ணாட பிரதேசி ஒரு விடயத்தை கதைக்கிறது அல்லது நீ சொல்ல முற்பட்டால் அது சம்பந்தமாக உள்ள விடயங்களை வடிவ ஆராய்ஞ்சி போட்டு தான் நீங்கள் கதைக்க வரணும். சரிதானே? அடுப்பு வாயா முதலாம் விஸ்கி அடிச்சு போட்டு குப்புறப்படத்தை கொண்டு வந்து கதை சொல்றோம் இல்லைடா இந்த கதை. டே அம்மி கல்லு மாதிரி இருக்க அடுப்பு வாயா இதுல போடுறான்னு பேர்றா அவன். ஈபிடிபி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கிருசாந்தி கொலை வழக்கு சம்பந்தமாக எழுதின கடிதம் இது கன்சார்ட்லேயும் இருக்கடா, சுவடிகள் காப்பகத்திலேயும் இதை எடுக்கலாமடா. அடுப்பு வாயா உதுவலையெல்லாம் பார்க்குற இல்லை, அங்கே வெளிநாட்டில் போயிருந்து கொண்டு மெல்லாக்க குப்புற வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டு கிடந்து கொண்டு கதை விடுறீங்கள். கதை என்னடா டிக்டாக்கில் வந்து கதை அளக்குற என்ன? இப்போ என்ன அல்பிரே துரையப்பாவை சுட்டது ரெண்டு ரவுண்ட்ஸ் கடை. அடே அடுப்பு வாயா, உனக்கு நீ இலங்கையை பற்றி கதைக்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் இன்றைக்கு நடக்கிற விடயங்கள் தொடர்பாக உனக்கு அதின் தொடர்பாடல் இருக்க வேணும். அடுப்பு வாயா, உனக்கு பொன்னால வரதராஜ பெருமாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுக்கு பிறகு என்ன மாதிரியான நிலைமையில இருக்குன்னு சொல்லி உனக்கு தெரியாண்டதை நீ உன் கதையில இருந்தே தெரியுது. அடுப்பு வாயா, பிறகு நீ கதை சொல்ல வாரா என்னடா? நீங்கள் விஸ்கியை அடிச்சு போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியிலேயே இன்று வரைக்கும் வெளிநாட்டில இருந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்களே என்னடா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சடா, எத்தனை வருஷம் போயிட்டுது? நாய்க்கு எங்கே அடித்தாலும் கால கால தூக்குற மாதிரி உங்களுக்கு என்னத்துக்கடா இபிடிபியும் டக்ளஸ் தேவானந்தா கதையும்? டக்ளஸ் தேவானந்தா இல்லையண்டா உங்களை கொண்டு இல்லையாடா? ஏண்டா அடுப்பு வாயா, நீ மாகாண கல்வி பணிமனையில் வேலை செய்த என்று சொன்னால் நீ ஒரு படித்தவன் மாதிரியாடா கதைக்கிற?
ஏண்டா டிக்டாக்கில் உனக்கு வர்றதுக்கு என்ன வேறு ஏதாவது சுதியில் நிற்கிறியாடா? அடுப்பு வாயா. படித்தவனன்ற அரசாங்க உத்தியோகம் பார்த்து நீ என்று சொல்கிற படிப்புக்கும் அந்த அரசாங்க உத்தியோகத்துக்குமாவது கொஞ்சம் மரியாதை கொடுத்து நடக்க பாருடா. சும்மா போய் இருந்து கொண்டு விஸ்கியை அடித்து போட்டு தேவையில்லாத வச்சு கொண்டு இருக்கிற அடுப்பு வாயா. இனி நீ வாயை திறந்து வரக்கூடாது. வந்தி என்று சொன்னால் நேர் நேராக உன்னை கிழிப்படா. புற வாயில என்ன வருதுன்னு தெரியாம தான் உன்னோட கேட்பேன். சரிதான் அடுப்பு வாயா. பெரிய அரசியல் சித்தாந்த ஞானி மாதிரி நீ கதை விட விடக்கூடாது. சரிதான் அடுப்பு வாயா. இனி என் வாய் சும்மா இருக்காது சொல்லி போட்டேன். ராஸ்கல் படுவா. வெளிநாட்டுக்கு போனியா, நாலு காசை சம்பாதிச்சியா, ஊர்ல உள்ளவங்களுக்கு கொடுத்தியா கொடுக்க இல்லையா, அது உந்த விருப்பம். சரிதானடா அடுப்பு வாயா. உங்க போயிருந்து விஸ்கியை அடிச்சு போட்டு இங்க நீ அரசியல் சித்தாந்த கதை கதைச்சு கொண்டு இங்கே வரக்கூடாது. சரிதானே ராஸ்கல். மரியாதை போயிடும் பிறகு. மற்றது நீ அடிக்கடி நீ பண்ணாகத்தான் பண்ணாகத்தான்னு கதைக்கிறாடா அடுப்பு வாயா. நீ சாதியம் பற்றிக்கு தானே கதைக்க வர. அம்மிக்கல்ல மாதிரி இருக்கிற அடுப்பு வாயா. சரிதானே சொட்டை. இந்த சொட்டை மண்டை நீயும் இதுல இருந்தே தெரியுதாடா நீ யாருன்னு சொல்லி. சாதியம் பற்றி கதைச்சு கொண்டு நீ கதைக்க வர என்னடா அம்மிக்கல்ல மாதிரி இருக்கிற அடுப்பு வாயா. விளங்குதாடா?